காவியா, என்னம்மா பண்ணுறீங்க?
ம். சமைக்க.
ஆ, சமைக்கிறியா?
சமைக்க. ம்.
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது.
நல்லா இல்ல.
நல்லா இல்லையா?
ம்.
அப்போ தா ட்ரெஸ்ஸை. இந்தா உனக்கு ஒரு அம்மா மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
என்ன மிட்டாயின்னு சொல்லு.
டிக்கிட்டோய்.
லிப்ஸ்டிக் மிட்டாயா? ஆ, நல்லா இருக்கா?
ம். நல்லா இல்ல.
கொண்டாப்போம். அது சாப்பிடுங்கம்மா.
ம்.
ஐ, லிப்ஸ்டிக் போடுறீங்களா?
ஐயா. முட்டை.
சாப்பிடுங்க மிட்டாயை. நல்லா இருக்கா?
ம்.
காமிம்மா அந்த மிட்டாயை. எல்லாத்தையும் காமிங்க. ஐ, ஆ, என்ன பண்ணணும்?
சமைக்கணும்.
கீழே ப்ரெஸ் பண்ணு, மேலே வரும். வருது. டேஸ்ட்டாக இருக்கா?
டீச்சர்ல.
டேஸ்ட்டாக இல்லையா?
ம்.
யார் வாங்கி கொடுத்தா மிட்டாயை?
அம்மா.
அம்மாவா?
பூவுக்கு.
ம்,
பூவு.
ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கே.
நல்லா இல்ல.
நல்லா இல்லையா?
ம்.
ம், சரி, எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லிடுங்க.
போயிட்டு. பாய்.
See you.
You.
இங்கே வரேன். ம்.